Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 BU 6527 Mahindra 575 Bhoomiputra, power steering, oil brake, 45 HP, single clutch. வண்டி வந்து 2018 மாடல், 3 ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ், டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். கரண்ட்டில் இல்லைனாலும் கரண்ட்டில் பண்ணி கொடுத்துருவாங்க. ஹெச்பி கேன்சலும் பண்ணி கொடுத்துட்றோன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியில் இருக்கிற 4 டயருமே பாருங்கள், மீடியமான கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். பேக் டயர் ரீபல்ட்டு, ஃப்ரண்ட் டயர் மட்டும் ஒரிஜினல் தான். மற்றபடி வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். பெரிய பெல் ஹவுசிங் இது. பெருசு பெருசு வேணும்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ரொட்டேட்டர், கலப்பை, வாட்டர் டேங்க்கு, டிப்பர் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் நேரில் பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டிக்கு டாப் மட்டும்தான் இல்லை, மற்றபடி ஊக்கு, பம்பர் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக கொடுத்துருக்காங்க. ஆர்சி எல்லாமே கையிலே வச்சுருக்காங்க. தருமபுரி நம்பரு பாருங்கள். ஊக்கம் இருக்குது, பம்பரும் இருக்குது, டாப் மட்டும்தான் இல்லை. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மஹிந்திரா 575 பூமிபுத்ரா வண்டியோட ரேட்டு வந்து 4,20,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. வண்டி மற்றபடி நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். க்ரௌண்ட் சவுண்டு எப்படி இருக்குது, இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். நம்ம நேரடியாக தான் வீடியோ எடுத்து போடுறோம். இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டியோட ஹவர்ஸ் கூட பார்த்துக்கலாம். 2870 அவர் தான் ஓடி இருக்குது. வண்டி 3 ஓனர் ஆனாலும் 2870 அவர் தான் ஓடி இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 3, 3.5 வரைக்குமே கிடைக்கும். அதுக்கு உங்களுடைய ட்ராக் நல்லா இருக்கணும். இது பார்ட்டிக்கிட்டே இருக்கிறதுனால அவர் ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறாரான்னு தெரியல. எதுக்கும் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வேணும் அப்படின்னா உங்களுடைய ட்ராக் நல்லா இருக்கணும். வண்டி வந்து 2018 model, 3 owner, power steering, oil brake, 45 HP, single clutch. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இன்சூரன்ஸ், டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் எடுத்து கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. ஹெச்பி கேன்சல் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு ஏதாவது குறைனா நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மஹிந்திரா 575 பெரிய பெல்லோசிங்கில் ஒரு மீடியமான ரேஞ்சில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.